بسم الله الرحمن الرحيم.
நிறைய மக்கள் நம்ம இடத்துல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹசரத் இந்த மாதிரி எனக்கு நிறைய பிரச்சனையா இருக்கு, மனசு சந்தோஷம் இல்லாம இருக்கு, வாழ்க்கையில இது மாதிரி பெரிய பெரிய சங்கடங்கள்லாம் இருக்கு, ஏதாச்சும் ஒரு அமல் எனக்கு கொடுங்க, ஏதாச்சும் ஒரு திக்ரு கொடுங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு தஸ்பீஹ் செய்யறதுக்காண்டி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த திக்கரை ஒரு நாளைக்கு 1000 முறை செய்யுங்க, இந்த தஸ்பீஹை இத்தனை தடவை ஓதுங்க, இந்த துவாவை தொழுதுட்டு இப்படி இப்படி கேளுங்க, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். சரின்னு சொல்லி வாங்கிக்கிடுவாங்க. வாங்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. திருப்பி தொடர்புல வருவாங்க, என்னாச்சு, என்ன விஷயம், சொன்னபடி ஓதுனீங்களா, எது மாற்றம் தெரிஞ்சா அப்படின்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர்களுடைய வாழ்க்கையில, அதாவது தொழுகையை கொண்டு அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி தேடணும்னு நினைக்கிறவங்களுடைய பிரச்சனை. அப்ப அவங்களுக்கு வரக்கூடிய நிராசைகள் என்ன அப்படின்னா, என்னடா நம்ம வந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யறோம், தொழுகிறோம், அல்லாட்ட துவா கேட்கிறோம், எதுவுமே நம்மளுக்கு வந்து அமைய மாட்டேங்குது. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. யார் என்னை பயந்து அச்சப்படுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை நான் என்ன செய்யறேன், கஷ்டங்களிலிருந்து வெளியாகக்கூடிய பாதையை திறந்து தர்றேன். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ فُرْقَانًا. யார் என்னை பயந்து கொள்கிறார்களோ அவர்களை நான் உயர்த்தி வைப்பேன், சமுதாயத்துக்கு மத்தியில் அவர்களை கண்ணியப்படுத்தி வைப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம சொல்ற எதுவுமே செய்யறது எதுவுமே அதை கொண்டு எதுவுமே உயர்வும் கிடைக்கல, கஷ்டத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கல. இப்படி சங்கடப்படக்கூடிய மோமீன்கள் வந்து தொழுகையாளிகள் வந்து நிறைய இருக்காங்க. அதனால சில சமயத்துல அவங்க வந்து தடுமாற்றம் கூட அவங்களுக்கு ஏற்படும். என்னடா நம்ம வந்துட்டு அல்லாஹ்வை தொழுகிறோம், ஓதுறோம், ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது வேறு விதமாகலாம் யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையை தடம் புரள செய்யக்கூடியவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. அப்ப அல்லாஹ் சொன்ன விஷயத்துல அவன் கவனம் செலுத்தாம இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறதா, இல்ல நாம செய்யக்கூடிய முறைகள் சரியில்லாம இருக்குது அப்படின்னு நினைக்கிறதா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்தாதான் எங்க பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரியணும். உதாரணத்துக்கு நாம வந்து ஒருத்தர்ட்ட சொல்றோம், சுபு தொழுதுட்டு இந்த திக்கரை ஒரு 1000 தடவை செய்யுங்க. சரி, ஒரு மற்ற நேரத்துல இந்த தஸ்பீகை செய்யுங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து என்ன செய்வான், தீர்வுகளை தருவான் அப்படின்னு சொல்றோம். அல்லாஹும் இன்னொரு இடத்துல பல இடங்கள்ல சொல்லுவான், அலா பிதிக்ரில்லாஹி வ தத்மஇன்னல் குலூப், அல்லாஹ்வை திக்ர் செய்வதை கொண்டு அவருடைய உள்ளங்கள் வந்து அமைதி பெறும் அப்படின்னு சொல்றான். ஆனா நம்மளும் திக்ர் செய்யறோம், அமைதி கிடைக்கல, சரியான ஃபோக்கஸ் கிடைக்கல, ரிசுக்குல அபிவிருத்தி இல்லை. காரணம் என்ன அப்படிங்கிறத விளங்குனாதான் நம்ம அதுல இருந்து திருத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நம்ம என்ன செஞ்சிருவோம், வேக வேகமா அப்படியே கம்ப்யூட்டர் மாதிரி அல்லாஹ் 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 அல்லான்னு செஞ்சுட்டு அல்லாஹ் சொன்ன மாதிரி செய்யல, என்னை வந்து அவன் இறக்கப்படவே மாட்டான், கண் திறந்து பார்க்க மாட்டாங்கிறான், இப்படி பேசக்கூடியவர்கள் தான் நிறைய. பண்புமிக்கவர்களே, ஒரு விஷயத்தை நம்ம வந்து விளங்கணும். திக்ர் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கன்னா நம்ம திக்ர் செய்யறோம். திக்ர் என்பது நினைப்பது, அல்லாஹுவை நினைப்பது. சரியா? இப்ப ஒருத்தனை பார்க்கிறோம், இல்ல ஒரு பொருளை பார்க்கணும் அப்படின்னா எதை கொண்டு பார்க்கிறோம் அப்படின்னா கண்களை கொண்டு பார்க்கிறோம். ஒரு நறுமணத்தை சுவாசிக்கிறோம் அப்படின்னா எதை கொண்டு அது நறுமணமா துர்மணமானு எதை கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா மூக்கை கொண்டு சுவாசிக்கும் போது தெரிஞ்சிரும். அதே மாதிரி ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கிறோம், அதுக்கு நம்ம எதை பயன்படுத்தணும் அப்படின்னா காதை பயன்படுத்தணும். அப்ப அல்லாஹுவை திக்ரு செய்யணும்னா எதை கொண்டு திக்ரு செய்யணும்? ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், நினைக்கணும்னா எதை கொண்டு நினைக்கிறோம்? வாயை கொண்டா நினைக்க முடியும்? வாயை கொண்டு பேசதான் முடியும். அப்ப ஒருத்தரை நினைக்கணும்னா உள்ளத்தை கொண்டுதான் நினைக்கணும். அப்ப நம்ம அல்லாஹ் அல்லாஹ்னு செய்யக்கூடியதுக்கு பேரு திக்ர். அல்லாஹ்வை நினைக்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அப்ப அந்த அல்லாஹுவை நினைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரை உள்ளத்தை கொண்டு செய்யணுமா, வாயை கொண்டு செய்யணுமா? நாம செய்யக்கூடிய திக்ர், நாம செய்யக்கூடிய தஸ்பீஹ் எல்லாம் வாயோடு நின்று விடுகிறது. வாயிலிருந்து தான் நம்ம செய்யறோமே தவிர உள்ளத்திலிருந்து அந்த எண்ணங்கள், அந்த ஃபிக்ர் வெளியாகிறதில்லை.
அதுதான் குறை, நம்ம மேல உள்ள பிரச்சனை அதுதான். அப்போ ஒருத்தர்ட்ட என்ன செய்யறோம், சுபு தொழுதுட்டு இத்தனை 1000 தடவை செய்யுங்க இந்த திக்கரை, மகரிப் தொழுதுட்டு இதை செய்யுங்க அப்படின்னா அவருக்கு வந்து அந்த திக்ரு மேல கவனம் இருக்கிறது இல்ல, 1000 என்ற அந்த எண்ணிக்கை மேலதான் கவனம் இருக்கு. மகரிப் தொழுதுட்டு 1000 தடவை செய்யணும். என்ன செய்யறாரு? தஸ்பீ மணி எடுத்துக்கிட்டு வீட்டுல உட்காந்து லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, இந்த 1000 தஸ்பீ செய்யற வரைக்கும் ஒரு பொழுது போகணும். அதுக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா, வீட்டுல டிவியை போட்டு உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு கையில தஸ்பீ வச்சுக்கிட்டு லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, இல்ல போனை எடுத்து வச்சுக்கிட்டு டிக்டாக் பார்த்துக்கிட்டு, இல்ல போன்ல உள்ள மெசேஜ் எடுத்து பார்த்துக்கிட்டு, வாட்ஸ்அப் இந்த காதுல கேட்டுக்கிறது, இந்த கையில தஸ்பீ ஓதுறது. அப்ப 1000 தடவை ஓத சொல்லியிருக்காங்க, நான் 1000 தடவை ஓதணும், இதுலதான் அந்த எண்ணங்கள் இருக்குதே தவிர அந்த திக்ர் நினைவூட்டல், நினைவுபடுத்துதல் அப்படிங்கிறது அந்த உள்ளத்திலிருந்து வெளிப்படணும் அப்படிங்கிறனால, அப்படிங்கிறது தெரியாதனால நம்மளுக்கு என்ன செய்யறது இல்ல, அந்த திக்ரை கொண்டு அந்த தஸ்பியை கொண்டு எந்த பிரயோஜனமும் கிடைக்கிறது இல்லை. பேர்மிக்கவர்களே, திக்ருக்கு இது வந்து சொன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சுருக்கமா ஒரு விஷயம் சொல்றேன். திக்ரு வந்து எப்படி நம்ம விளங்கணும் அப்படின்னா, திக்ரு வந்து உள்ளத்திலிருந்து வெளிப்படணும். அந்த உள்ளத்திலிருந்து அல்லாஹ்வை நினைக்கிறது, அல்லாஹ்வை தஸ்பீ செய்யறது, தஸ்பீ செய்யறது மட்டும் அல்ல திக்ர். அந்த திக்ருங்கிறது எல்லா நேரமும் நம்ம உள்ளத்துல இருக்கணும். தொழுகைக்கு இத்தனை தடவை தொழுகணும்னு இருக்கு, நோம்புக்கு வருஷத்துல ஒரு மாசம் நோன்பு வைக்கணும்னு இருக்கு, இத்தனை ரக்காத்து தான் ஃபர்லு தொழுகணும்னு எண்ணிக்கை இருக்கு. தொழுகைங்கிறனால அதிகமா தொழுக முடியாது, நோம்புங்கிறனால 31 நோன்பு வைக்க முடியாது. அப்ப எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கு. திக்ருக்கு மட்டும் அல்லாஹ் திக்ரன் கசீரா, நிறைய திக்ரு செய்யுங்க அப்படின்னு சொல்றான். நிறைய அப்படின்னா எவ்வளவு அப்படின்னா, நாம தூங்குற நேரத்தை தவிர முழிச்சிருக்க நேரம் எல்லாமே, எல்லா நேரமுமே திக்ரு செய்யக்கூடிய நேரமாக நாம் ஆக்கணும். எப்படி அப்ப எப்ப பார்த்தாலும் தஸ்பீ மணியோட உட்கார்ந்து இருக்கணுமா? அப்படி இல்லை. எல்லா நேரமும் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு செயல்படுவது. எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் இந்த காரியம் செய்வதை பற்றி, அந்த காரியத்தை இப்படி நான் செய்வதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் என்ன நினைக்கிறான், பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு எப்படி வழி அமைச்சு தந்திருக்காங்க, இப்படி நினைச்சு செயல்படுவது. ஒருத்தட்ட பேசுறோமா, மார்க்கம் வரையறுக்கப்பட்டுள்ள அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்து பேசுவது. இப்படி எல்லா நேரத்திலையும் அல்லாஹுடைய அந்த சிந்தனையோடு இருந்து தன்னுடைய செயல்பாடுகளை, வியாபாரங்களை, பேச்சுவார்த்தைகளை எல்லாம் ஒரு மனிதன் ஆக்கி கொள்வது என்பது எல்லா நேரமும் அல்லாஹ்வுடைய திக்ரோடு இருப்பதற்கு சமம். அப்ப ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்துல அந்த அல்லாஹ்வுடைய திக்ரை எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா ஒரு மனிதன் வச்சிருக்கானோ அந்த அளவுக்கு அந்த பிரதிபலிப்பு இந்த உலகத்துல வெளிப்படும். அப்பதான் அங்க வரும். வமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு ஃபுர்கான். யார் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறார்களோ அவர்களை நான் உயர்த்தி வைக்கிறேன், கண்ணியப்படுத்துகிறேன். யாருக்கும் தெரியாத ஒரு அந்தஸ்து அவன் கொடுக்கறான். 10 பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னு சொன்னா இவனை மட்டும் அந்த 10 பேரை விட உயர்த்தி வைப்பான் அல்லாஹ். ஒரு ஊர்ல இவனை அந்த எல்லா மக்களுக்கும் மத்தியில உயர்வுபடுத்தி வைப்பான். இதை சுருக்கமா விளங்குற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பந்து இருக்கு, இந்த ஃபுட்பால் இருக்குல்ல, ஃபுட்பால்ல வந்து ஃபுல்லா காத்து அடைச்சி நிறைச்சி ஒரு அண்டாவில் இருக்கிற தண்ணிக்குள்ள அதை அமுக்கி விட்டீங்கன்னா விட்ட வேகத்துக்கு அது பாஞ்சு வந்து வெளியில விழுகும். அதையே அந்த பாலை கொண்டு போய் ஒரு குளத்துல கொண்டு போய் ஒரு 20 அடி ஆழத்துல அமுக்கி கொண்டு போய் விட்டீங்கன்னு வச்சுக்கிறேங்க, அங்கேருந்து வேகமா வெளியாகி வெளியில 20 அடி தூரம் பாயும். பெரிய சுழல் நீர்வீழ்ச்சியில சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சியில கொண்டு போய் அந்த பந்தை நீங்க போட்டாலும் அது எப்படி இருந்தாலும் அந்த தண்ணிக்கு மேல வந்தே தீரும். இதே மாதிரிதான் ஒரு மனிதன் அல்லாஹுடைய திக்ரை கண்டு தன்னுடைய உள்ளத்தை நிறைவுபடுத்திட்டான், ஒளிமயமாக்கிட்டான் அப்படின்னா இந்த உலகமே சேர்ந்து அந்த மனிதனை அமுக்க நினைத்தாலும் முடியாது. அல்லாஹ் உயர்த்தியே காட்டுவான். ஒரு குடும்பமே சேர்ந்து அவனை அமுக்க நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, அவனை அமுக்க முடியாது. அல்லாஹ் உயர்த்தி காட்டுவான். ஒரு ஊரே சேர்ந்து அவனை அழிக்க நினைச்சாலும் முடியாது. அந்த பந்து எகிரி வருவதை போல் அல்லாஹ் அவனை உயர்த்தி காப்பாத்தி காட்டுவான். இப்படிதான் விளங்கணும். ஒரு மனிதனை அல்லாஹ் எப்ப இந்த சொன்ன வார்த்தைகளை கொண்டெல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த திக்ருங்கிறது உள்ளத்திலிருந்து வரணும். எண்ணிக்கை இன்னைக்கு 1000 தடவை செய்யணுமே அது மட்டும் குறிக்கோளா இருக்கக்கூடாது. அந்த 1000 தடவை செய்வதை கொண்டு உள்ளம் ராகத்தை அடையணுமே அப்படிங்கிற அந்த கவலை இருக்கணும்.
பேன்பமிக்கவர்களே, இந்த இப்படி நம்ம பேசிட்டு போனா நிறைய பேசலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு பயந்து என்ன செய்வாங்க, அந்த மிஸ்ர் தேசத்தை விட்டு வெளியாகி வேற ஒரு நாட்டுக்கு, பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு அப்படியே நாடோடியா போயிருவாங்க. கையில எதுவுமே இல்லை, காசு இல்லை, உடைகள் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, தனி மனிதனாக வந்துருவாங்க. அப்ப அந்த காட்டு வழியா போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்து கிணத்துல வந்து தண்ணி அள்ளுறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த உதவியை செஞ்சு கொடுப்பாங்க. தண்ணி அள்ளி அவங்களுக்கு கொடுத்து அந்த உதவி செஞ்சுட்டு அப்படியே மரத்து ஓரமா போய் நின்று அல்லாட்ட துவா செய்வாங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், இப்ப நான் ஒரு பெரிய ஃபகீரா இருக்கேன், நீ பெரிய கனி, நான் ஃபகீர். தன்னை அல்லாஹ் முன் தாழ்த்தி கொள்வது, அல்லாஹ்வுக்கு முன்பு நான் எதுவுமே இல்லை என்பதை முதலில் எடுத்து வச்சு சொல்றாங்க. அவங்க கேட்கக்கூடிய அந்த துவாவுடைய அந்த டெக்னிக், அந்த வல்லமை இருக்கு பாருங்க. யா அல்லாஹ், நான் ஃபகீரா இருக்கேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா என்னைய படைக்கும் போது நீ வந்து எனக்கு என்னோட ரிசுக்கு என்னை எழுதிருப்பியல்ல, எனக்கு இதுதான் கிடைக்கும்னு எழுதிருப்பியல்ல. லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், அதிலிருந்து எனக்கு சில ஹைரானவைகளை தா அப்படின்னு கேட்கிறாங்க. எழுதுனதுல இருந்து தாண்டி கேட்கல, எழுதுனது வந்து சோதனைகளும் எழுதப்பட்டிருக்கும், நன்மைகளும் எழுதப்பட்டிருக்கும். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி கேட்கிறாங்கன்னா, எழுதப்பட்ட அந்த நலவுகளில் இருந்து குடு அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாட்ட உள்ளத்தை கொண்டு பேசுறாங்க. அவர்கள் கேட்கக்கூடிய துவா வாய் மூலமாக மொழிவது மட்டும் இல்ல, உள்ளத்தோடு உறவு கொண்டு பேசுறாங்க. அந்த துவா செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி திரும்பி பாக்குறாங்க, அந்த பெண் வந்து நிக்குது பின்னாடி. யாருக்கு தண்ணீர் கொடுத்தாங்களோ அந்த பெண். என்ன விஷயமா? எங்க அத்தா வாப்பா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வாப்பா யாரு? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அவங்க ஒரு நபி. நபியுடைய மகளுக்கு தான் இவங்க இந்த உதவி செஞ்சது.
அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து கூட்டிக்கிட்டு போறாங்க. அப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, இந்த மாதிரி எங்கள்கிட்ட நீங்க வேலை செய்றீங்களா, எங்கள்கிட்ட இருக்கிறீங்களா, எங்க வீட்டுல தங்குறீங்களா அப்படிலாம் எல்லாம் கேட்டு 10 வருஷம் 8-10 வருஷத்துக்கிட்ட அங்க வேலை செய்யறாங்க, ஊதியம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகளையே திருமணம் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறக்குது, அல்லாஹ்வோட பேசுறாங்க, தௌராத் வேதம் கிடைக்குது. இப்படி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த நலவுகள் நடந்தது பூரா எப்ப அப்படின்னு சொன்னா இந்த துஆக்கு பின்னாடி தான். எனக்குன்னு நீ விதிச்சு என்னுடைய தக்தீர்ல நீ எழுதி வச்சிருக்கியல்ல, அதுல இருந்து நீ எனக்கு கொடு அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை எதற்காக இந்த உலகத்தில் பிறக்க வைத்து என்ன செயலுக்காக அவர்களை நாடி இருந்தானோ அதை பூரா செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். ஓ பேன்பமிக்கவர்களே, அந்த துஆவிற்கு பின்னால் அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள் ஆனாங்க அப்படின்னு சொன்னா, கலீமுல்லா, அல்லாஹ்வோடு பேசக்கூடியவர்கள், அந்த அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க அல்லாஹ்விற்கு. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மனிதன், ஒரு முஃமினிடத்துல என்னத்தை எதிர்பார்க்கிறான் அப்படின்னா, நீ தொழுவுற, ஓதுற, நோன்பு வைக்கிற, ஜக்காத்து கொடுக்கிற, ஹஜ்ஜி செய்யற, என்னென்னமோ செஞ்சியும் ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, அந்த செயல்பாடுகள் எதுவுமே உள்ளத்தில் இருந்து உதிப்பதில்லை. வாயால பேசுறது, வாயால ஓதுறது, வாயால மட்டும் அல்லாஹ்வை திக்ர் செய்யறது, இது எல்லாமே இதோடு நின்று விடுவதால் அந்த செயலுக்கு அல்லாஹ்விடத்துல எந்த மரியாதையும் எந்த கண்ணியமும் இல்லை. அதனால இன்ஷா அல்லாஹ் நான் எவ்வளவோ தொழுகிறேன், எவ்வளவோ ஓதுறேன், எவ்வளவோ திக்ர் செய்யறேன், அல்லாஹ் என்னை திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறான்னு நினைக்கக்கூடிய எல்லா பேர்களும் தன்னுடைய உள்ளத்தில் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹுவை உள்ளத்தில் இருந்து நினைப்பது, உள்ளத்தின் மூலமாக அல்லாஹுவை உறவு கொள்வது, உள்ளத்தை கொண்டு அல்லாஹுவை அழைப்பது. இப்படி ஒரு இபாதத்தை செய்வதற்கு நாம கத்துக்கிட்டோம், அந்த அளவுக்கு நம்மளுடைய உள்ளத்தை நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு வேண்டியதை நாம கேட்கறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தருவான்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வந்து எதுவுமே இல்லாம அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. அந்த துஆவிலிருந்து அவர்களுக்கு கொடுத்த வளர்ச்சி எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னா, அல்லாஹ்வோடு பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். இது மாதிரி நிறைய பேர்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு. தன்னுடைய ஊரை விட்டு என்ன செய்வதென்றே தெரியாமல், அடுத்து என்ன செய்வதென்றே அறியாமல் சந்தர்ப்ப சூழ்நிலை வெளியாக்கும் போது அந்த மனிதன் அல்லாஹுவோடு தொடர்பு உள்ளவனாக இருந்தான். அல்லாஹுவை எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை அறிந்தவனாக இருந்தான் என்று சொன்னால், அவன் சொந்த ஊரில் இருந்ததை விட கண்ணியமாக, உயர்வாக எந்த இடத்துக்கு போனாலும் அல்லாஹ் உயர்த்தி வைப்பான், அதுல சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.